Thiruvallur அருகே பெரும்பாக்கம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு திரௌபதி அம்பாள் சமேத ஸ்ரீ தர்மராஜா சுவாமி திருக்கோவில் நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு நூற்றி எட்டு பால்குட அபிஷேகம் நடைபெற்றது. நிகழும் சித்திரை மாதம் காலை அருள்மிகு திரௌபதி அம்மனுக்கு நூற்றி எட்டு பால்குட அபிஷேகம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அருள்மிகு ஸ்ரீதேவி படவேட்டம்மன் ஆலயத்தில் இருந்து நூற்றி எட்டு பால்குடம் பெண்கள் தலையில் சுமந்தபடி மாட வீதி வழியாக வந்து ஆலயத்தில் அம்மனுக்கு அபிஷேகம் செய்து அம்மனுக்கு புஷ்ப அலங்காரம் செய்யப்பட்டது மற்றும் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டன. ஊர் பொதுமக்கள் சார்பாக நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் தலைவர் டி என் ஆர் சீனிவாசன், அறங்காவலர் கே பாஸ்கரன், அறங்காவலர் ஆர் மோகனசுந்தரி, விழா குழுவினர் எஸ் எல் வி ஏ பிரகாசம், கோவில் பூசாரி ஆறுமுகம் மற்றும் பெரும்பாக்கம் கிராம மக்கள் மற்றும் பெரும்பாக்கம் கிராமம் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்கள்.
எங்க போன நீ? எங்க பின்னாடிச்சா? சரி, சரி, போ, சரி, போ. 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 அம்மா, என்ன, அங்கே அங்கே.